அதை பாருங்க, அந்த ஸ்கொயரா ஒரு நத்த நல்ல எத்த தண்டிக்கா, அது என் ஃப்ரெண்டு வீடு. அவ ஆறு வருஷமா சவுதியில போய் ராவும் பகலுமா வேலை செஞ்சு ஆறு வருஷத்துல ஒரு நாள் கூட வரல. தொடர்ந்து அங்க வேலை பண்ணி இங்க வேலை இல்லாத காரணத்தால அவ சவுதியில போய் நான் தான் அந்த வீட்டை பாத்துக்கினேன். அந்த வீட்டுக்கு இன்சார்ஜ் நான் தான் இருந்தேன். அதை போய் சவுதியில போய் சம்பாரிச்சு ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து ரெண்டு லட்சம் ரூபாய், அது ரெண்டு நாள் தான் ஆகுது அது போட்டது. அது அது எப்படி அழகா தள்ளிட்டாங்க பாருங்க. அதுல ரெண்டு வலி கூட இல்லை பாருங்களேன். அதுல அதுல அவ்வளவு வலி நிறைஞ்சிருக்கு. இதோ இந்த வீடு, இந்த வீடு, இந்த பாப்பா அவளோட புருஷனை படிக்க வச்சு அந்த பசங்களை படிக்க வச்சு அவங்க வீட்டுக்காரர் சம்பாரிச்சுன்னு வரதுல சேமிச்சு இப்பதான் தளம் போட்டாங்க. ஒரு ஒரு ரூம் கட்டினான். இடம் கீழே பத்தல அந்த பிள்ளைங்களுக்குன்ட்டு மேல ஒரு ரூம் கட்டினான். நாற்பது வருஷம் தொட்டுட்டாங்க அவங்க, இப்பதான் கட்டினாங்க. அத ரெண்டு நா நாலு நிமிஷத்துல தள்ளிட்டாங்க. நாங்க மட்டும் இல்ல, எங்களுடைய பிராணிகள், செல்ல பிராணிகள் இருந்தது. அதுங்க இப்ப திகிலோட ஓடுது. இந்த சத்தம், இடிக்கிற பிடிக்கிற சத்தம் கேட்கும் போது இன்னைக்கு அந்த செல்ல பிராணிகள் திக்கு எங்க போவேன், யார் சாப்பாடு கொடுப்பான்ட்டு வீடு வாசல் இல்லாம அதுங்களும் அனாதை ஆயிடுச்சு.